அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் எண்பத்தி ஒன்பது. பிறந்தும் பிறவாதவராக யாரையெல்லாம் கருத வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள். அருளினை நெஞ்சத்து அடை கொடாதானும், பொருளினை துவ்வான் புதைத்து வைப்பானும், இறந்து இன்னா சொல்லர் சொல்ல சொல்லகிற்பானும் இம்மூவர் பிறந்தும் பிறந்திலாதார். அருள் இல்லாவிட்டால், அன்பு இல்லாவிட்டால் அவன் மனிதனாக இருப்பதற்கு அர்த்தமே இல்லை. பிறர் மீது அன்பு காட்டக்கூடிய நெஞ்சம் இல்லாதவன் பிறந்ததும் ஒன்றுதான், பிறப்பாது பிறக்காதிருப்பதும் ஒன்றுதான். செல்வம் வேண்டும் தான், ஆனால் அந்த செல்வமானது எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். சம்பாதித்ததை எல்லாம் புதைத்து புதைத்து வைப்பான் அல்லவா? அப்படி இருந்தால் அவனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? அவனும் பிறந்தும் பிறவாதவன் தான். எப்போது பார்த்தாலும் அடுத்தவரை ஏசுவது, குற்றம் சொல்வது, அடுத்தவர்களை குறை சொல்வது என்று இருக்கிறான் அல்லவா? அவனும் பிறந்தாலும் பிறக்காதவனாகவே கருதப்படுவான் என்று சொல்லுகிற செய்யுள். அருள் இல்லாதவன், பணத்தை புதைத்து வைத்து தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிற சுயநலக்காரன், பிறரை எப்போதும் ஏசிக்கொண்டே இருப்பவன் ஆகியவர்களெல்லாம் பிறந்து வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள். ஆகவே அவர்கள் பிறந்திருந்தாலும் பிறக்காதவர்களாகவே கருதப்பட வேண்டும் இந்த சமுதாயத்திலே என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். அருளினை நெஞ்சத்து அடைகொடாதானும், பொருளினை தூவான் புதைத்து வைப்பானும், இறந்து இன்னா சொல்லக் கிற்பானும் இம்மூவர் பிறந்தும் பிறந்திலாதார். நன்றி, வணக்கம்.